துரோகம், பொய்யா நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. அதில் மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக எண்ணத்தை கொடுப்பான்னு கேட்பார். அற்புதமான வார்த்தை அது. ஸோ நம்ம லைஃப் ரொம்ப ஜாக்கிரதையாக அதை ஹேண்டில் பண்ணுன்றதை இப்போ அவர்கிட்ட நான் பார்க்குறப்ப ஒரு உணவு அது நல்ல சிறந்த உணவாக கொடுக்கணும் மக்களுக்கு. அது எப்படி வேணால் பணம் சம்பாதிக்கலாம் அன்றைக்கி, ஆனால் அது முறை கிடையாது. அவனவன் தனக்கானவைகளை இல்லை பிறருக்கானவைகளையும் நோக்குவானன்றத கிரைஸ்டோட சிந்தை அவருக்குள்ளே நான் பார்க்க முடிஞ்சுச்சு. நல்ல உணவு கொடுக்கணும், நல்ல காஃபி கொடுக்கணும், அதை பற்றி சிலாகித்து பேசுவார். வரவங்க வந்து அதில் கலப்படம் இல்லாமல் ஒரு உணவை சாப்பிடணும். இப்படிலாம் சொல்கிறப்ப வந்து எத்தனை பேருக்கு இன்றைக்கி இந்த அக்கறை இருக்குன்னு தெரியல. ஏன்னா
சிறுதானிய உணவகம் நடத்துகிறோன்னா அதுக்கு வந்து அடிப்படை காரணம் ஒன்று பெரியவர் நம்மாழ்வார், அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட டாக்டர் சிவராமன். அவருக்கு என்னோட வாழ்த்துக்களையும் என்னோட நன்றிகளையும் சொல்லிக்கொள்கிறேன்.
இங்கே வந்த ரீசன் மனோ சாருக்காக தான் நான் வந்தேன். அதுவும் இங்கே இவங்க ஆரம்பிச்சிருக்கிற இந்த கருப்பட்டி காஃபி கடையை பற்றி, நல்ல காஃபி கொடுத்தா குடிப்போம், அவ்வளோதான் தெரியும். அதை பற்றி டீட்டெயில் தெரியாது. பட் வந்த நோக்கம் என்னென்னா, அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இன்டென்ஷன். ஒரு முறை அவர் கூட பேசிகிட்டு இருக்கிறப்ப அதை சொன்னார். இந்த பகுதியில் கிட்டத்தட்ட இந்த கடைகள் மூலமாய் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பை அவர் உருவாக்கி கொடுத்துருக்காருன்றது தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதாவது இந்த டெரிட்டரிக்கான ஒரு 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 ராஜா மாதிரி இருந்துக்கிட்டு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வேலைகளை கொடுத்து அவங்கள பிஸியாக வச்சு, அதை விட வந்து எனக்கு பைபிளில் ரொம்ப பிடிச்ச வாசகம் மார்க்கு 8ஆம் அதிகாரம் 36வது வசனத்தில் ஜீசஸ் சொல்லுவார், மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் என்ன லாபம் கேட்பார்.
இந்த உலகத்தையே ஒருத்தன் கான்கர் பண்ணால் கூட தன்னோட லைஃப், ஜீவன்றது லைஃப், அது வந்து கரப்டடாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், there is no use, ஒரு யூஸுமே கிடையாது. You may have crores crores and crores, ஆனால் உன் லைஃப் அது வந்து கரப்டடு, கள்ளம் கபடம் துரோகம் பொய்யா நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. அதில் மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்னு கேட்பார். அற்புதமான வார்த்தை அது. ஸோ நம்ம லைஃப் ரொம்ப ஜாக்கிரதையாக அதை ஹேண்டில் பண்ணுன்றதை இப்போ அவர்கிட்ட நான் பார்க்குறப்ப ஒரு உணவு அது நல்ல சிறந்த உணவாக கொடுக்கணும் மக்களுக்கு. அது எப்படி வேணால் பணம் சம்பாதிக்கலாம் அன்றைக்கி, ஆனால் அது முறை கிடையாது. ஆனால் அவங்க நல்லா சாப்பிட்ணும். அவனவன் தனக்கானவைகளை இல்லை பிறருக்கானவைகளையும் நோக்குவானன்றத கிரைஸ்டோட சிந்தை அவருக்குள்ளே நான் பார்க்க முடிஞ்சுச்சு. நல்ல உணவு கொடுக்கணும், நல்ல காஃபி கொடுக்கணும், அதை பற்றி சிலாகித்து பேசுவார். வரவங்க வந்து அதில் கலப்படம் இல்லாமல் ஒரு உணவை சாப்பிடணும். இப்படிலாம் சொல்கிறப்ப வந்து எத்தனை பேருக்கு இன்றைக்கி இந்த அக்கறை இருக்குன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி அக்கறை தான் இல்லை யாருக்குமே, யாருக்கும் யார் மேலேயும் அக்கறை இல்லை. அதுதான் இன்றைக்கி அப்படி போயிட்டு இருக்கிறப்ப ஒரு தனி மனிதனாக இந்த இடத்துல, தனி மனிதன் இல்லை, அவர் கூட இருக்கக்கூடிய அவருடைய சகாக்களும் அந்த சரியாக ஒத்த சிந்தனையில் இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய சகாப்தத்தை செய்ய முடியுது. நல்ல உள்ளங்கள் கூட வச்சுருக்காரு டாக்டர் சிவராமன் சார், பாபா சார், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது இந்த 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 கலை சார்ந்த மனிதர்கள் என்றைக்குமே வந்து நிச்சயமாக வந்து ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் பயணிக்க முடியும். எந்த கமர்ஷியல் தாட்ஸும் எங்களுக்குள்ளே வராது. நாங்கள்லாம் கமர்ஷியலாக நிறைய சம்பாதிக்கணும்னு நினச்சா எப்படி வேணால் போய் சம்பாதிக்கலாம், ஆனால் முடியல. ஏன்னா அந்த துரோகத்தை நம்மளால் வன்முறையும் வன்மத்தையும் தூண்டி ஒரு திரைப்படத்தை எடுத்து சம்பாதிக்கணும்னு அவசியமும் எனக்கு கிடையாது. மூணு வேளை உணவை வந்து இறைவன் கொடுத்துருக்காரு, அதை நியாயத்தோடு சாப்பிட்டு ஒரு ஜீவிதம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளோதான். நினச்சோம்னா வேற வேறனா பண்ணலாம், ஆனால் நம்ம அப்படி செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம எங்கே யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு வரோமோ அதை பிரதிபலிக்கணும்னு நினைப்பேன் நான். So being a follower of Christ, I am trying to live a honest life. அதை மனோ சார்கிட்ட பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய பணியை செய்துட்டு அமைதியாக இருக்கார். இங்கே வந்ததே காலையில் வந்திருக்கோம், வந்து நோக்கமே ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணோம். அது இந்த பகுதிக்கு இன்னும் அவர் பிளெஸ்ஸிங்காக எல்லாருக்கும் இருக்கணுன்றது தான் எங்களோட ஆசை. Thank you so much. Thank you.
99 அண்ணன் மனோ சாலமன், அவருடைய அண்ணி ஜெயா சாலமன், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஜோ சரவணன் மருமகன் பொண்ணு ஜெனியா சாலமன், ஜெசியா இவர்கள் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக அண்ணன் நீ கொஞ்சம் பேசுறியா? அண்ணன் அவர்கள் ஒரு சிறிய உரை, அதற்கடுத்து நம்முடைய விருந்தினர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இது ஒரு மிக மகிழ்ச்சியான பொழுது.
ஒரு கருப்பட்டி நம்ம வந்து ஃபில்டர் காஃபி தான் யூஸ் ஒரு நாளாக வியாபாரத்தில் இருக்கிறோம் 12 வருஷமாக. அதில் வந்து ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் சிறுதானிய உணவகம்னா வந்து நமது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே வந்து நான் நெல்லை கருப்பட்டி காஃபியை கூட இதை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறதுக்கு என்ன காரணம்னா, இவங்களும் வந்து சிறுதானிய உணவில் தான் இவங்களும் வந்து ரொம்ப குறிப்பாக ஈடுபாடோடு இருக்காங்க. அதனால் வந்து நம்ம அப்ரோச் பண்ணும்போது எல்லா இளைஞர்கள், எனக்கு இளைஞர்களோட சேர்ந்து வேலை செய்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு க்ரியேட்டிவாக இருக்கிற மக்கள், எதையும் ஏற்றுக்கிற மக்கள், ஒரு வளர்ச்சின்றதை வந்து எப்படி கொண்டு போகணும் ஒரு கார்ப்பரேட் லெவலுன்றதில் வந்து எனக்கு தெரியாத நிறைய விஷயத்த சொல்லித்தர மக்களாக இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னோட நெல்லை கருப்பட்டி காஃபி குழுமத்துக்கு என்னோட நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். அதோடு எனக்கு வந்து இங்கே சிறுதானிய உணவு அப்படின்னா முதல்ல எனக்கு யார் ஞாபகம் வருவாங்கன்னா டாக்டர் சிவராமன் தான். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை. நாங்கள்லாம் இன்றைக்கி ஒரு சிறுதானிய உணவகம் நடத்துகிறோன்னா அதுக்கு வந்து அடிப்படை காரணம் ஒன்று பெரிய ஒரு நம்மாழ்வார், அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட டாக்டர் சிவராமன். அவருக்கு என்னோட வாழ்த்துக்களையும் என்னோட நன்றிகளையும் சொல்லிக் கொள்கிறேன். அவரையும் வரவேற்கிறேன். அதே போல் நம்மளோட இயக்குனர் prabhu solomon அண்ணன், அவங்க பார்த்திங்கன்னா எல்லாமே இயற்கை சார்ந்த மாதிரி தான் படம்லாம் கூட எடுத்திருப்பாங்க. கும்கியாக இருக்கட்டும், மைனாவாக இருக்கட்டும். அது மாதிரி அவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு ரொம்ப கடவுள் பக்தி மிகுந்த ஒரு மனிதர். எனக்கு என்னை ரொம்ப நேசிக்கிறவர். அதே மாதிரி எங்களோட நான் இந்த எல்லாரையுமே நேசிக்கிறவர். அதாவது யார் யாரெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்களோ நல்லா ஒரு அறம் சார்ந்த வணிகம் செய்யணும்னு அறிவுறுத்துறவர். அதனால் அவரையும் இங்கே மறுபடியும் ஒரு விசை வரவேற்கிறேன். அதே போல் நம்மளோட பவா செல்லத்துரை அண்ணன், அவங்க வந்து யாருக்கும் சொல்ல வேணாம், வெறும் யூடியூப்பில் போய் பவான் போட்டால் வந்துடும். அவர் வந்து மிகப்பெரிய கதை சொல்லி மனித நேயர், மனிதநேய ஆர்வலர், இன்னொன்று மக்கள் மேலே வந்து மக்களோட ஒரு சில வாழ்க்கை முறைகளை வந்து உள்ளே போய் பார்க்குறவர். ரொம்ப அருமையான ஒரு மனிதர், நண்பர். அவருக்கும் என்னோட நன்றிகள். இப்போ வந்திருக்கிறது அவரையும் வரவேற்கிறேன். அப்புறம் நம்மளோட எஸ்சி சாரு, அவர் வந்து இங்கே பொதுவாக வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு குணம் உள்ளவர். அவர் எனக்கு வந்து நிறைய ஈடுபாடோடு நிறைய எனக்கு வேலைகளுக்கு வந்து துரிதமாக முடிய உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் இங்கே வந்திருக்கிற ஏர் மார்ஷல் சுகுமார் சார், அவர் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு பைலட். அவங்க ஏர்ஃபோர்ஸில் அதாவது டெஸ்ட் பைலட், அதாவது ஒரு புதுசாக விமானம் வருதுன்னா ஃபைட்டர் பிளேனு, அதை வந்து டெஸ்ட் பைலட் பண்ணுறவங்களே அவங்க தான். அவ்வளோ பெரிய ஒரு சார் இங்கே வந்திருக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதோட இந்த இடத்துல இருந்து வேலை செய்த மக்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். அப்புறம் நன்றி உரை இருக்கட்டும். இப்போ வந்து இந்த இடத்துல உரிமையாளர், அப்புறம் வந்து எங்களோட வேலை செய்த மக்கள், இணைந்து வேலை செய்த மக்கள், என்னோட உற்றார் உறவினர், நண்பர்கள் அனைவரையும் இந்த இடத்துல வரவேற்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
அடுத்ததாக நெல்லை கருப்பட்டி காஃபி, அதை பற்றி ஒரு சுருக்கமாக முரளி பேசுகிறீங்களா? மிஸ்டர் முரளி அவங்க வந்து அவங்க ப்ரொமோட்டர் சொல்லியிருந்தீங்களா, அவங்களும் இதனுடைய வரலாறு சுருக்கமாக சொல்வார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நெல்லை கருப்பட்டி காஃபியோட founder Murali. Prabhu Solomon sir, Sivaraman sir, Mano sir, இவங்கெல்லாம் இங்கே வந்திருக்கிறது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் என்னோடய பாஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அது யாருக்கும் தெரியாது. வெற்றிமாறன் சாரோட ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இங்கே அவங்க சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிறது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. மனோ சார்கிட்ட ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஃப்ரான்ச்சைசி பேசும்போது சாரும் நானும் கனெக்ட் ஆனதே பார்த்தீங்கன்னா அந்த கலையில் தான். ஏன்னா அவருக்கு அந்த சிந்தனை ஜாஸ்தியாக இருக்குன்றது அவர் சொன்னது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நானும் இந்த மாதிரி அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன் சார், இந்த மாதிரி 2-3 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இமீடியட்டாக கனெக்ட் ஆனோம். இன்னொன்று என்ன அப்படின்னா அவரை பற்றி சொல்ல தேவையில்லை. ஏன்னா நாங்கள் எங்கே இந்த சிறுதானிய உணவகன்றது நிறைய இடத்துல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது இந்த கான்செப்டை எக்ஸாம்பிளாக சொல்கிறது இந்த 99 கடையை தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இப்போ சிவராமன் சார் வந்து நிறைய வீடியோவில் வந்து சிறுதானியம் சிறுதானியம் சொல்லி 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 இப்போ தெரிஞ்சிருக்கு கொஞ்சம் ஒரு 30-40% வந்து இன்றைக்கி ஒரு நார்மல் தோசையோடு வந்து ஒரு சிறுதானிய தோசை போட்டால் சரி ஏதோ ஒன்று இருக்குது எடுத்து சாப்பிடுவோன்றதுக்கு ஒரு பயமாக அவர் இருக்கிறாரு. ஏன்னா அவர் சொல்லி தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியுது. ஏன்னா நம்மாழ்வார் சார் வந்து முன்னாடி சொல்லிக்கிட்டே இருந்தார் இருந்தார். அவருக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் அது இதுன்னு வருது. ஏன்னா எனக்கே நிறைய நாலேஜ் தெரியாது. நான் அவர் வீடியோ பார்த்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு டைஜஸ்ட் இஷ்யூக்கு வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தார். அது நிறைய யூடியூப்பில் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து என்னென்னா எங்கள் கடையில் வந்து அந்த இஞ்சி சாறும் அந்த எலுமிச்சை சாறும் வச்சு ஒரு தண்ணி வைக்கிறோம். இப்போ அதோட விஷயம் என்னன்றது மக்களுக்கு புரியல அப்படின்னா அது போய் சேராது. ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் போடுறதுனால எங்களோட தொழிலும் வளருது, சேம் டைம் மக்களுக்கு நல்லதும் சேருது. ஏன்னா மனோஜ் சார் நினச்சிருந்தா அவரே வந்து கருப்பட்டி காஃபி போட்டிருக்கலாம். எங்களை ஏன் வந்தார் அப்படின்றத நானே எனக்கு ஒரு கேள்வி எழுப்பிட்டேன். ஸோ நம்மகிட்ட அப்படி என்ன இருக்குது அப்படின்றது, நம்மகிட்ட இருக்கிற டீம், நம்ம கொடுக்குற குவாலிட்டி, நம்ம ஒரு பொருள் பண்ணணும்னா வித்தியாசமாக பண்ணணுன்றது என்னோட நோக்கமாக இருக்கும், எங்களோட நோக்கமாக இருக்கும். அது வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது இருக்கும். உதாரணத்துக்கு பலாப்பழத்தில் வந்து மைசூர்பா போட்டோம். இது வந்து ஒரு அம்மா வந்து எங்கிட்ட வந்து சொன்ன ஒரு ஐடியா. ஏன்னா இப்போ குழந்தை வந்து பழமே சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னாங்க, ஆனால் ஸ்வீட்டாக சாப்பிடுதுன்னு சொன்னாங்க. ஸோ ஏன் கருப்பட்டியில் பலாப்பழம் மைசூர்பா போடக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பிச்சது தான். இன்றைக்கி அது மாதிரி நிறைய பொருள் சொல்லலாம். கருப்பட்டி ஐஸ்கிரீம் பண்ணுறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி கூட கருப்பட்டி ஐஸ்கிரீம் பண்ணதில்லை. இன்றைக்கி எல்லாருமே பண்ணுறோம். ஏன்னா ஒரு சின்னதாக ஆரம்பித்தோம், ஒரு 2 பார்ட்னர் 3 பார்ட்னர் இருந்து இன்றைக்கி ஆரம்பித்து இன்றைக்கி 149 149 கடை வந்து இன்றைக்கி 150 அவுட்லெட்ஸ் மேலே இன்றைக்கி சைன் பண்ணியிருக்கோம். இதுக்கு எல்லாம் காரணம் வந்து என்ன, சாறு மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான். ஏன்னா தொழில் பண்ணணும்னா என்ன வேணால் பண்ணலாம், அது நல்ல தொழிலாக பண்ணணும்னு நினைக்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். அதுக்கு எப்போவுமே எங்கள் டீம் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அடுத்து prabhu solomon சார் பற்றி சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரியும், ஆனால் சொல்ல வேண்டியதில்லை. எப்போ பண்ணாலும் ஒரு வித்தியாசம் இருக்கும் அதில். ஏதாவது ஒரு, ஏன்னா சும்மா ஏதோ ஒரு படம் பண்ணிட்டு போயிடலாம், அது ஒரு அழகியல் வாழ்வியல் சார்ந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். சிவராமன் சார், ஏன்னா நிறைய இடத்துல வந்து அவரை நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோம். சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு வரணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த பிஸ்னஸ்க்கு, இந்த விஷயத்துக்கு, மக்கள் சேர்க்குற விஷயத்துக்கு ஒரு கரெக்டான ஒரு ஆள் வந்து எங்களுக்கு எப்பவுமே சீஃப் கெஸ்ட் அமைய மாட்டாங்க. ஏன்னா நம்மளால் ஐயா இருக்கிற வரைக்கும் எங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியல. இந்த மாதிரி தொழில் சார்ந்து வரமாட்டார் சார். வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு ஆடான் மாதிரி. ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு 10%னா ஒரு 90%. ஏன்னா அவர் தான் எல்லாருக்குமே தெரியும். அவர் சொன்னால் வந்து எல்லாருமே போய் சேரும். இப்போ அவங்கள மாதிரி ஆட்கள் வந்து எங்களோட இதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரும்போது இன்னும் பிராண்டும் ஸ்ட்ராங்காகவும், சேம் டைம் இந்த மாதிரி எங்களுக்கும் ஊக்குவிக்கமாக இருக்கும். இன்னும் அதிகமாக நாங்கள் வந்து இந்த மாதிரி பொருள் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்கும். அப்புறம் பாபா சார், ஆனால் சார் கதை சொல்லி அவர் கதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணால் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அது அப்படி ஒரு மாதிரி கொண்டு போவார் ட்ராக்கில். இன்றைக்கி ஏதாவது ஒன்று எடுத்து ஒரு வித்தியாசமாக ஒரு கதை வச்சுருப்பார்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ எல்லாருக்குமே இங்கே வந்து எல்லாருக்குமே வந்து மிக்க நன்றி. என்னோடய பார்ட்னர்ஸ், என்னோடய ஒர்க்கர்ஸ், ஏன்னா டீம் இல்லை அப்படின்னா நான் இங்கே இல்லை. எல்லாமே எங்கள் ட்ரைனிங் டீம் வந்து எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே எப்போவுமே நன்றி. ஏன்னா 100 150 கடை தாண்டி போகும்போது அவங்க ஃபுல் சப்போர்ட்டில் இருந்திருக்காங்க. ஸோ என்னோடய ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாருக்குமே நன்றி. Thank you all.
நன்றி நன்றி முரளி அண்ணன், முரளி தம்பி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயக்குனர் prabhu solomon அவர்களுக்காக அவருக்கு மனோ சாலமன் அவர்கள் ஒரு சால்வை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். மருத்துவர் கு சிவராமன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
நெல்லை கருப்பட்டி காஃபி ஃபவுண்டர் முரளி சதீஷ் அவங்களுக்கு பிரபாகரன் ஒரு கௌரவிப்பார்.
ஏர் மார்ஷல் சுகுமார் அவர்கள் முன்பாக வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கு அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அவர் அண்ணன் ஏர் மார்ஷல் வந்து எங்களுடைய தலைமை ஆசிரியரோட மகன் சுப்பிரமணியா அப்படின்னு சொன்னால் நாங்களாம் அவர்கிட்ட தான் படித்தோம். Madurantakam Hindu higher secondary school. அவங்களுடைய குடும்பம் வந்து 1883 இந்து உயர்நிலைப் பள்ளியை மதுராந்தகத்தில் துவக்கி அந்த ஏரியாவில் மக்களுக்கு வந்து படிக்கிறதுக்காக ஒரு பள்ளியை ஆரம்பித்தவங்க. சுப்பிரமணியம் சார் தான் எங்களுக்கெல்லாம் வந்து குரு. எளிமைன்னு சொன்னால் அதே தான் அண்ணனும். அவங்க ஹெச்எம் வந்து ஒரு முறை இங்கேருந்து நான் போகும்போது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு, அதில் ஒரு வண்டி கீழே கிடக்குது. நான் இங்கேருந்து போகும்போது பார்க்குறேன், அந்த சோத்துப்பாக்கம் தாண்டி அந்த இடத்துல பார்க்கும்போது என்னடா யாரோ இருக்காங்கன்ட்டு நிறுத்துகிறேன். நிறுத்திட்டு வண்டியை பார்க்கும்போது நம்ம தலைமை ஆசிரியர் ஐயா ஹெச்எம் இருந்தாங்க. அப்படியே அவங்கள கூப்பிட்டு வந்து என் வண்டியில் உட்கார வச்சுட்டு நேராக மதுராந்தகம் ஜிஹெச் கொண்டு போனேன். கொண்டு போயிட்டு அவங்க ஸ்ட்ரெச்சர் எடுத்துகிட்டு வர வரைக்கும் நான் ஏசி ஆன் பண்ணியிருந்தேன். அது உடனே ஹெச்எம் சொன்னாங்க, அது ஏசி ஆஃப் பண்ணிடலாமே அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு எளிமை பாருங்கள், அந்த நேரத்துலேயும் அந்த எளிமை. அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் கூட்டு போயிட்டு நான் விட்டுட்டு வந்தேன்.
ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. இங்கேருந்து புலம்பாக்கத்துக்கு பஸ்ஸில் தான் போவாங்க அவங்க தகப்பனார். அதே மாதிரி அவங்க வந்து இயற்கை விவசாயி. இப்போ அந்த ஏர் மார்ஷலாக இருந்தாலும் இயற்கை விவசாயத்தில் ஈடுபாடு கொண்டு இயற்கை விவசாயம் செய்து வருகிறார்கள். அவர்கள் வந்தது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக நம்முடைய பொறியாளர் அவர் பொன் அருணாசலம் அவர்கள் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கி வந்து ஒரு எஸ்சி அளவுக்கு வந்திருக்காங்க மின்சார வாரியத்தில். ஒரு நேர்மையின் அதிகாரி. ஏன்னா அதையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போலாம் அதிகாரினா நேர்மையான அதிகாரியா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியது இப்போலாம். அதனால் நேர்மையான அதிகாரி. அவர் இந்த பகுதியில் நியாயமாக என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு வர ஒரு அதிகாரி இப்போ இந்த இடத்துல நம்ம கூட வந்திருக்கிறது நமக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அவர்களை ஒரு சிறிய உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த புதிய கடை திறப்பு விழாவில் என்னையும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக அழைத்ததற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி சொல்ல இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அவங்கெல்லாம் இந்த சமுதாயத்தின் பெரிய புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்கள். அந்த அளவுக்கு நாங்கள் ஆஃபீஸில் இருக்கிறதுனால அவ்வளோ தூரமான பேச்சு வலிமை எங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் கூட ஐயா டாக்டர் சிவராமன் அவருடைய பேஷண்ட் நான், அவருக்கு தெரியாது, அவருடைய கிளினிக் பக்கத்தில் தான் என் வீடு. ஆனால் நான் ஒரு 2-3 வருஷம் வெளியில் போயிட்டதுனால அவருடைய அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இல்லை. இருந்தாலும் இந்த கடையை பற்றி நான் சொல்லணுன்னா மனோ சார் தான். எப்படி அவர் prabhu solomon sir doctor இவர் டைரக்டர் சொல்லிட்டு போனாரோ, நான் இந்த பகுதிக்கு வந்தவுடன் அவருடன் அறிமுகமான எனக்கு மிகவும் சந்தோஷமான தருணம். ஏன்னா நான் ஒரு பீரியடில் ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து என்னுடைய ஊர் திருப்பூர், சேலம் அந்த சைடு போகிறதுக்காக இந்த பக்கம் போகணுன்னா சென்னையில் ஏறணுன்னா 99 கிலோமீட்டர்ஸில் சாப்பிட்ணுங்கிற ஒரு ப்ரோக்ராமில் தான் அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணியே கிளம்புவோம். அந்த மாதிரி ஒரு பழக்கம் ஏற்பட்ட கடையில், பிடித்த கடையில் அவருடன் பழகும் வாய்ப்பு கிடைத்தவுடன் மிகவும் சந்தோஷப்பட்டோம். ரெண்டாவது அவருடைய இயல்பு, எல்லாரையும் எவ்வளோ கவனிக்கணும். உண்மை அவர் சொன்ன மாதிரி எவ்வளோ அந்த ஒரு பணி செய்தால், ஒரு வியாபாரம் செய்தால் அது என்ன நேர்மை இருக்க வேண்டும், மக்களுக்கு எப்படி அது உண்மையாக செல்ல வேண்டும் என்பதை என்னிடம் கூறும்போது எனக்கு மிக ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இந்த கருப்பட்டி காஃபி இவங்க நெல்லை காஃபி அவங்களதில் இளைஞர்கள் சேர்ந்து செய்திருப்பதை பார்க்கும்போது இந்த இளைஞருடன் அந்த இளைஞர் சேர்ந்திருப்பதனால் உங்களுடைய 150வது கிளையாக இருந்தாலும் மற்ற கிளைகளை விட இது மிக சிறப்பாக வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது நல்ல ஒரு வளர்ச்சி பெற்று நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக நம்முடைய மருத்துவர் கு. சிவராமன் அவர்கள் இயற்கை சார்ந்த உணவு வகைகளை பற்றிலாம் நல்லா பேசுவாங்க. இந்த கொய்யா பழத்துக்கு இன்றைக்கி கிராக்கி இருக்குதுன்னா அண்ணன் தான் காரணம்.
கரெக்டுங்களா? கொய்யா பழத்தை நம்ம உதாசீனப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாதாரண விலை விற்கிறதுன்னு நீங்கள் அந்த ப்ராடக்டெல்லாம் விட்றாதீங்க, அதில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னுவாங்க. நான் சொல்றதை விட அவர்களே அதை எல்லாவற்றையும் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல முடியாது. அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அருமையான நெல்லை கருப்பட்டி காப்பி மனோ சாலமனுடைய 99 இணைந்து ஒரு அழகான ஒரு உணவகம், இந்த சாலை உணவகத்தை வந்து இன்னைக்கு மிகச்சிறப்பாக திறக்கப்பட்டுள்ளது. சிறப்பான முன்னெடுப்பை ஒரு ஆக சிறந்த அவர்களும் இன்னைக்கு ஃப்ரான்ச்சைஸில் இப்போ 140 இடத்துல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு வந்து நெல்லை கருப்பட்டி காப்பி கிட்ட இருக்கும், நேர்த்தி இருக்கும். அந்த ஒரு திறமும் அதே மாதிரி மனோ சாலமனுடைய ஒரு திறமும் ரெண்டு பேருடைய திறனும் சேர்ந்து ஒரு மிகச்சரியான ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பை எடுத்துக்கிறாங்க. இதுவும் மாபெரும் வெற்றியை பெறணும். இதில் நிறைய நம்ம சாலையில் பயணிக்கும் போது இறங்கி நம் நண்பர்கிட்ட இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இதை சொல்லி ஒரு சிறந்த ஒரு இளைப்பாறும் போதும் ஒரு அக்கறையோடு உடல் நலத்தோடு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உடல் நல ஒரு பேணலும் கிடைக்கக்கூடிய இடமா இது திகழணுன்ட்டு இயற்கையை நேசித்து வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நம்முடைய பவா செல்லதுரை அவங்க இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் சொல்றதை விட உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கு பரிச்சயமான ஒரு நண்பராக இருப்பார். அவருடைய பேச்சு வந்து நம்ம கேட்கும்போது அடுத்த முறை அவரை பார்க்கும்போதோ இல்லை அடுத்த முறை கேட்கும்போதோ நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தான் நம்ம அவரை பார்ப்போம். அதான் அவருடைய அந்த பேச்சு, அந்த ஒரு கரிசனை, மக்கள் வந்து ஒரு நியாயமான வாழ்க்கை, ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், அந்த மாதிரி நிறைய ஒரு நல்ல நல்ல கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து சொல்பவர். அதே மாதிரி ஒரு கதைன்னு சொன்னால் அந்த கதையை மட்டும் இல்லாமல் அவருடைய கருத்துக்களையும் உடன் சேர்த்து அழகாக சொல்லக்கூடியவங்க. அவர்கள் வந்து இருப்பது நமக்கு ஒரு மிக மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க டைம் எடுக்காமல் நம்ம அண்ணன்கிட்ட அதை கொடுத்துட்டு அவங்க நல்லா பேச முடியாது. ஒரு சிறிய கதையோ பெரிய கதையோ ஒரு கதை சொல்ல வேண்டும் என்று உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த திண்டிவனத்துலேருந்து சென்னை வரலும் யாரோ ரெண்டு பக்கமுமே வெறும் சாப்பாட்டு கடைகள் தான் இருக்குது. அநேகமாக ஒரு 10 மீட்டருக்கு ஒரு கடை இருக்கும். ஆனால் எல்லாரையும் சிவராமன் டாக்டரோ நானும் அன்றைக்கி வந்த வெற்றி மாறனோ தங்கர் பச்சானோ மனசில் பதிச்சுக்கிறது இல்லை. யாரோ ஒரு சிலர் தான் வந்து இந்த வியாபாரம் அதெல்லாம் மீறி மனுஷங்களாக மனசில் பதிகிறாங்க. நான் ஏற்கனவே அந்த உப்பு கண்ணை ஆரம்பிக்கும் போது சொன்னேன், ஏன் மனோ சாலமோன் எனக்கு பிடிச்ச மனுஷனாக இருந்தாருன்னா, நான் முதல் முறையாக அங்கே ஒரு தடவை காஃபி குடிக்க போகும்போது வெளியிலேருந்து யார் வேணாலும் சாப்பாடு எடுத்துன்னு வந்து எங்கள் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்லான்னு அவர் ஒரு போர்டு வச்சுருந்தார்.
அந்த போர்டு தான் என்னை அவரையும் நட்பாக மாற்றுச்சு. அப்படியான ஒரு நல்ல நட்பை மறுபடியும் நீட்டித்து கொடுத்த நண்பர் மனோவுக்கு என்னுடைய நன்றியும் அன்பையும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்ன மாதிரி ஒன்றும் இல்லை, ரெண்டு கதை சொல்லி எங்களெல்லாம் நம்ம எல்லோரையுமே மகிழ்ச்சி கடலில் கொண்டு போயிட்டாங்க. அவர்களுக்கு நன்றி. நன்றி உரை அண்ணன் மனோ சாலமன் அவர்கள்.
இவ்வளவு நேரம் இந்த அருமையான நாளைக்கு எலெக்ஷனை வச்சுக்கிட்டு இவ்வளோ நேரம் கூட இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். முதல் நன்றி அறிவிப்பாக வந்து டாக்டர் சிவராமன் நம்ம சார், இங்கே இருக்கிற அவையில் இருக்க எல்லாரையும் நான் வந்து நன்றியோடு சொல்லிக்கிறேன். அதோடு வந்து இங்கே வந்திருக்க ஒரு ஒருத்தர் நான் வந்து பேர் சொல்ல முடியல, அதனால் ஒரு சிலர் விட்டுருப்பேன். ஆனால் ஒரு ஒருத்தரையும் கண்ணில் பார்த்துட்டே இருக்கிறதால ஒரு ஒருத்தரையும் என்னோட நன்றிகள். இந்த வேலையை எடுத்து செஞ்சவங்கலேருந்து எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். இந்த அமைப்புன்னு ஒன்று, அதாவது எதுவுமே ஒரு அமையிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பாக வந்திருக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை. இதுக்கு வந்து என்னோட குடும்பம், என்னோட உறவினர்கள், என்னோட நண்பர்கள், என்னோட நட்பு வட்டம், சென்னையிலேருந்து இருக்கிற தமிழர் பெருந்திரு வணிக குரூப்பு, அதே மாதிரி பாஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னோட நன்றிகளை சொல்லிக்கிறேன். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமாக என்னென்னா, ஒரு உணவக திருப்பு விழா வந்து இவ்வளோ சிறப்பாக செய்ய முடியுமா அப்படின்றதுல வந்து எனக்கு பெருமை. இந்த இடத்தோட ஓனருக்கு வந்து ஒரு சிறப்பு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இந்த இடத்த நான் வந்து வாடகைக்கு தான் எடுத்துருக்கிறேன். அவர் சார் இருக்காரா? கூப்பிடலாமே, அவருக்கு ஒரு சிறப்பு பண்ணணும். இப்போது அண்ணன் பவா அண்ணனுக்கும் பிரபாகர் வந்து ஒரு தம்பி ஒரு சிறப்பு பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, அவருக்கும் நன்றி. போயிட்டாரா? அப்புறம் துக்கா பிரதர், துக்காராம், துக்காராம் என்னோட 99 கிலோமீட்டர் காஃபி இடத்து ஓனர், அவரும் கிளம்பிட்டார்னு நினைக்கிறேன். எல்லாருமே எலெக்ஷனுக்காக பவா அண்ணன் பேசி முடிச்சோன்னே எல்லாம் கிளம்பலாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. இங்கே வந்திருக்க எல்லா அனைவருக்கும் என்னோட நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். முக்கியமாக எனக்கு வந்து இது ஒரு ஆள் செய்கிற வேலை கிடையாது. இது வந்து நான், என்னோட குடும்பம், என்னோட உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து செய்கிறது. அதை விட ரொம்ப முக்கியம் என்னோட சக பணியாளர்கள், என்னோட கடையில் வேலை செய்கிற எல்லாரும். இதை நான் எப்படி இந்த கடையை பொறுப்பாக பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேனோ அது மொத்தத்தையும் அவங்க எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். மறுபடியும் நெல்லை கருப்பட்டி காஃபிக்கும் எங்களோட இணைந்து செயல்படணும். நாங்கள் சொல்கிறது அவங்க எடுத்துப்பாங்க, அவங்க சொல்கிறத நாங்கள் எடுத்துப்போம். இது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு உறுதியாக சொல்கிறேன். எல்லாரும் சிறந்து சேர்த்து செயல்படுவோம். நன்றி.